வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம ஒவ்வொரு கிளாஸாக பார்த்துட்டு வரோம் மேக்ஸில். இன்னைக்கு கிளாஸ்ல 2015 குரூப் 2 எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். இந்த மாடல்ல புது புக்லையும் கிடையாது, பழைய புக்லையும் கிடையாது. ஆனா இந்த ஒரு எக்ஸாம்ல தான் கேட்டிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இங்க பாருங்களேன், 6/11/2021 இந்த மாடல்ல கேட்டிருக்காங்க. வேற ஒரு எக்ஸாம், சரிங்களா? 7/11/2021 கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 2018 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் பாருங்களேன், 6/11/2021, 5/2/2024 இந்த வருஷம் ரெண்டாம் மாசம் இருந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. 2018 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. இது 2017 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. அப்போ 2015 குரூப் 2ல கேட்ட இந்த கேள்வி ரெண்டாம் மாசம் வரைக்கும் டிஃப்ரெண்ட் எக்ஸாம்ல கேட்டு வராங்க. மொத்தம் 6 கணக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த 6 கணக்கு உங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னா போதுங்க. இந்த மாடல் அவன் எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முதல்ல நான் கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்துருவோம், சரிங்களா? இங்க வந்து பார்த்தீங்கன்னா 2/5, 3/5 மற்றும் 1/2 மீ போ மா LCM என்ன அப்படின்னு 2017 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. கொடுக்கப்பட்டுள்ள எண்கள் அனைத்துமே பின்னத்துல இருக்கு, கரெக்டுங்களா? இப்படி இருந்துச்சுன்னா இது பாருங்க, நல்லா கவனிங்க, என்ன கேட்டிருக்கான்? LCM. அப்போ LCM அப்படின்னா இங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்கானோ, LCM தானே கேட்டிருக்கான், அது மேல கண்டுபிடிக்கணுங்க. மேல இருக்கிற நம்பருக்கு எல்லாம் LCM கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற நம்பருக்கு எல்லாமே HCF கண்டுபிடிக்கணும். நம்ம டாபிக்கே LCM HCF, ஓகேவா? இவ என்ன கேள்வி கேட்டிருக்கான்? LCM கேட்டா மேல இருக்கிற நம்பர்ஸுக்கு எல்லாம் LCM கண்டுபிடிங்க, கீழே இருக்கிற நம்பருக்கு எல்லாம் HCF கண்டுபிடிங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. புரியுதா? LCMனு கேட்டா மேல இருக்கிற நம்பர்ஸுக்கு LCM கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிறதுக்கு HCF கண்டுபிடிக்கணும். அவ்வளவுதான், அவ்வளவுதான், சரிங்களா? அத்தோட நிறுத்திங்க, வேற எதுவும் நம்ம உள்ள போக தேவையில்லை, சரிங்களா? ஒருவேளை HCFனு கேட்டா அது அடுத்த 3 கணக்கு அடுத்தது சொல்றேன். இப்ப பாருங்க, அப்போ இப்ப LCM கேட்டிருக்கான். அப்ப நம்ம என்ன பண்ணோம்? இந்த 2 3 1 2 3 1க்கு நம்ம LCM கண்டுபிடிக்கணும். புரியுதா? நான் சொல்றது புரியுதுங்களா? மேலே இருக்கிற நம்பருக்கு எல்சிஎம்மும் கீழே இருக்கிற நம்பருக்கு HCFும் கண்டுபிடிக்கணுங்க. அப்படிதான் முடிஞ்சு போச்சு. இந்த LCM HCFனா ஒன்றும் புரியலையேப்பா அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ 2 3 1 ஏதாவது வாய்ப்பாடில் காமனாக வருமா? இந்த 2 3 1 எந்த வாய்ப்பாடில் வரும்? எதுலையுமே வராது. அப்போ என்ன பண்ணுங்க, ஜஸ்ட் அப்படியே பெருக்கிங்க, முடிஞ்சிருச்சு. 2 3 6, 6 1 6 தான் வரும். அப்போ LCM 6 முடிஞ்சிருச்சு. நான் சொல்றது புரியுதுங்களா? காமனாக எந்த வாய்ப்பாட்டில் வரும்ன்றத நம்ம ஒவ்வொன்றா எடுக்கணும். சப்போஸ் உங்களுக்கு சுத்தமாக புரியல, எனக்கு எல்சிஎம்னா என்ன கான்செப்ட்னே புரியலனா கூட பரவாயில்ல, இப்போ நான் சொல்கிற விஷயம் புரிஞ்சாவே போதும், நீங்கள் போட்டுருவீங்க. இப்போ 2 3 6 எந்த வாய்ப்பாட்டில் வரும் அப்படின்னு பாருங்க. காமனாக எந்த வாய்ப்பாட்டிலையும் வராது அப்படின்னா இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் பெருக்கிங்க. 2ஐயும் 3ஐயும் பெருக்குனா 6, 6ஓட 1 பெருக்குனா 6. அப்போ மேலே ஒர்க்கை நான் முடிச்சிட்டேன். இப்போ நான் கீழ் ஒர்க்கு வரணும். கீழே என்ன இருக்கு? இங்கே பாருங்க, 5 5 2 அப்படின்னு இருக்கு. அப்போ நான் என்ன பண்றேன், இடத்துல 5 5 இன்னொரு நம்பர் என்ன மறந்துடுச்சுனே, 2. சரிங்களா? இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு HCF கண்டுபிடிக்கணும். இந்த HCFனா இருக்கிறதுல HCF ரொம்ப ஈஸிங்க. ஏன்னா இங்க உள்ளார இருக்கிற 3 நம்பர் இருக்கு இல்லையா, 5 5 2ன்னு. இந்த 3 நம்பரும் ஏதாவது காமனா ஒரு வாய்ப்பாடுல இருக்கணுங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியறதுக்காக இங்க 20 இருக்குன்னு வச்சுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு புரியாது இல்லையா, அதுக்காக சொல்றேன். இப்போ இது 5 5 20ன்னா இது எந்த வாய்ப்பாட்டில் காமனா இருக்குன்னா 5 வாய்ப்பாட்டில் இருக்கும். அப்போ இங்க 5 நீங்க போட்டுட்டீங்கன்னா ஒரு 5 5 ஒரு 5 5 4 5 60. அப்போ காமனா கொடுக்கப்பட்டுள்ள நம்பர் எல்லாமே ஏதாவது வாய்ப்பாட்டில் வந்தா அந்த நம்பர் வெளியே எடுத்துக்கலாம், அது ஆன்சரா வரும். சரிங்களா? இல்ல இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுக்கல, 5 5 2 அப்படின்னு தான் கொடுத்துருக்கான். அப்ப இந்த 3 நம்பரும் எந்த ஒரு வாய்ப்பாடுலையும் வரல அப்படின்னா 1 ஆன்சர், அவ்வளவுதாங்க. புரியுதுங்களா? ரெண்டுத்தையும் இப்பயே பாருங்க, டக்குன்னு முடிச்சிட்டேன். இப்போ இதே தான் எல்சிஎம்னா மேல 2 3 1க்கு நம்ம LCM கண்டுபிடிக்கிறோம். இந்த 2 3 1ன்றது காமனா எந்த வாய்ப்பாடுலையும் வரல, அதனால அந்த 2 3 1 பெருக்கிக்கிட்டேன், அது LCM. இதே நீங்க HCFனா காமனா ஒரு வாய்ப்பாடுல வரணும், வரலைன்னா 1 ஆன்சர், அவ்வளவுதான். புரியுதா? கொஞ்சம் அப்படியே குறிப்பு எழுதி வச்சுங்க. அப்போ மேல 6ன்னு வருது, கீழே 1ன்னு வருது. அப்போ 6/1 ஆன்சர் முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? அப்ப இதை 6ன்னே சொல்லலாம். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இப்போ பாருங்க, ரொம்ப ஈஸி, ஒரு ஃபார்முலாவும் தேவையில்லை, ஒண்ணுமே கிடையாது, டக்குன்னு போட்டு முடிச்சிடலாம். புரியுதுங்களா சார்? கொஞ்சம் புரியல சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த கேள்வி பாருங்க, ஈஸியா இருக்கும். இதுக்கு போய் எதுக்கு பயந்துக்கிட்டு.
முதல்ல ஒரு கணக்கு பார்க்குறீங்கன்னா ஒரே கணக்குலேயே புரிஞ்சிடாது, நிறைய கணக்கு ஒர்க் அவுட் பண்ணாதான் தெளிவாகவே புரியும். சரிங்களா? இருங்க, இப்போ பாருங்க ரெண்டாவது கேள்வி. இது என்ன கேட்டிருக்கான் அப்படின்னு கேட்டால் 2/3, 3/5, 4/7. அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது 9/13. கரெக்டாக மொத்தம் 4 நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, 4 பின்னங்கள் கொடுத்துருக்காங்க. இன் மீ போ மா LCM கண்டுபிடி அப்படின்னு 2024, 2021, 2018 எக்ஸாம்லாம் கேட்டிருக்காங்க. 3 எக்ஸாமில் கேட்டு வச்சிருக்காங்க. இது ரொம்ப ஈஸி. இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்கான்? LCM கண்டுபிடிக்க சொல்றான். LCMனா மேலே இருக்கிற இந்த 2, 3, 4, 9க்கு LCM கண்டுபிடிக்கணும். கீழே இருக்கிற 3, 5, 7, 13க்கு HCF கண்டுபிடிக்கணும். சூப்பர். இப்போ புரியுதா? ஓகே. அப்போ நம்ம முதல்ல LCM கண்டுபிடிக்கலாமா? வாங்க. 2, 3, 4, அதுக்கப்புறம் 9. இதுக்கு வந்து நம்ம LCM கண்டுபிடிக்க போறோம். இப்போ போன கணக்கு புரியலனா கூட இந்த கணக்கு பாருங்க. LCM பொறுத்த வரைக்கும் இப்போ 4 நம்பர் இருக்கு, 2, 3, 4, 9. இதுல ஒன்றுக்கு மேற்பட்ட எண் காமனா ஏதாவது ஒரு வாய்ப்பாடுல வந்தா கூட அதை எடுத்துக்கலாங்க. உதாரணத்துக்கு இங்க பாருங்களேன், இந்த 3, 9 இது ரெண்டுமே மூணாவது வாய்ப்பாடுல வரும். கரெக்டா? அப்ப நான் முதல்ல இங்க 3ன்னு போட்டுக்கிறேன் வெளியே. அப்ப இந்த 2 மூணாவது வாய்ப்பாடுல வருமா? வராது. அப்ப அந்த 2 அப்படியே போட்டுங்க. 3 வருமா? ஓர் 3 3. இப்போ நீங்க பாருங்க, இந்த 1ஐயும் இந்த 3ஐயும் பேருக்குன்னா ஆன்சர் வரும். இதான் மெத்தேடு. அப்போ ஓர் 3 3 அப்படின்னு சொல்லிடலாம். புரியுதுங்களா? அடுத்தது 4 வந்து மூணாவது பிள்ளை வருமா? வராதுன்னா அந்த நம்பர் அப்படியே இறக்கலாம். சரிங்களா? 9 மூணாவது பிள்ளை இருக்குன்னா 3 9 அப்படின்னு வரும். இப்போ பாருங்க, 2 நம்பரை நான் சுருக்கிட்டேன். சுருக்கிறது தான் இதுவும். சரிங்களா? புரியுதா இது வரைக்கும்? ஓகே. இதுக்கு அடுத்தது மறுபடியும் நான் ஒரு டானாகத்தல் போட்டுக்கிறேன். இப்போ உள்ளார இருக்கிற இந்த 4 நம்பர் ஏதாவது 2 நம்பர், ஒன்றுக்கு மேற்பட்ட நம்பர்கள் ஒரு வாய்ப்பாடுல வரும்னா ஒரு ஸ்டெப் இறங்கலாம், இல்லைன்னா அப்படியே பெருக்க வேண்டியதுதான். இது வந்து பார்த்தா இந்த 2ம் 4ம் ரெண்டாயிரம் வரும். அப்போ நான் என்ன பண்றேன், 2 இங்கே வச்சுக்கிறேன். ஓ 2 2, 1 வந்து ரெண்டாயிரம் வருமா? வராது, அப்படியே இறக்கிறேன். 4 வருமா? 2 2 4 வரும், இறக்கிட்டேன். 3 ரெண்டாயிரம் வருமா? வராது, அப்போ அந்த 3 போட்டுங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ இங்க கீழே இப்போ கடைசியா 1 1 3ன்னு இருக்கு. இந்த 1 1 2 3ன்ற நம்பர் ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் காமனா வருமானு கேட்டா வராது. இது வரைக்கும் புரியுதுங்களா? இப்போ வரலன்னா நிறுத்திங்க. நிறுத்திட்டு இப்போ வெளியே இருக்குது பாருங்க, வெளியே என்னென்ன நம்பர் இருக்கு இது பாருங்க, இந்த 3 2 1 1 இந்த நம்பரை மட்டும் பெருக்குனா அதாங்க LCM. முடிஞ்சிருச்சு. LCM கான்செப்டே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். டக்கு டக்குன்னு இறக்கிட்டுலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, இருக்கிற நம்பர்ஸ் எல்லாம் பெருக்குங்க. இங்கே 2 3 பெருக்குனா 600மா? இந்த ஒன்றுலாம் விட்டுருங்க, ஏன்னா ஒன்றா எதை பெருக்கலாம் அதான் ஆன்சரு. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 2 இன்ட்டு 600, 2 இன்ட்டு 3 கரெக்டா? அப்போ 2 3 பெருக்குனா 6, இங்கே 6 6 6 36. ஓவராலாக பெருக்குனா 36ன்னு வருது. அது தாங்க LCM. முடிஞ்சிருச்சு, ஒன்றும் இல்லை. தெளிவாக புரியுதுங்களா? சிம்பிளாக பொறுமையாக தான் சொல்கிறேன். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ மேலே இருக்கிற நம்பருக்கு நம்ம LCM கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ கீழே இருக்கிற நம்பருக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? HCF. HCFக்கு ஒரு தேரி சொல்லியிருக்கேன். முதல்ல இறங்கிடுவோம். 3 5 7 13, 3 3 5 7 13 அப்படின்னு இருக்கு. கரெக்டா? இதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? HCF கண்டுபிடிக்கணும். எப்பவுமே கொஸ்டின்ல LCMனு கேட்டால் மேலே இருக்கிற நம்பருக்கெல்லாம் LCM கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற நம்பருக்கெல்லாம் HCF கண்டுபிடிக்கணும். இதான் தேரி. ஓகேங்களா? இப்போ பாருங்க, 3 5 7 13 HCFக்கு கான்செப்ட் என்ன தெரியுங்களா? இப்போ இங்க என்ன நம்பருக்கு 3 5 7 13 இருக்கு இல்லையா? அந்த 4 நம்பரும் ஏதாவது ஒரு வாய்ப்பாடுல கன்ஃபார்மா வந்திருக்கணும். வந்திருந்தாதான் அடுத்த ஸ்டெப்பு போகும், ஆன்சர் வரும். சப்போஸ் ஏதாவது ஒன்று கூட காமனா ஒரு வாய்ப்பாடுல வரல அப்படின்னா அதுக்கு ஆன்சர் 1, அவ்வளோதாங்க. இப்போ 3 5 7 13 எல்லாமே பிரைம் நம்பர். இது எதுவுமே எந்த வாய்ப்பாடுலையும் காமனாக வராது. அப்போ காமனாக வரலன்னா அதுக்கு ஆன்சர் 1, அவ்வளோதாங்க. இது நீங்கள் அங்கேயே முடிச்சுட்டு இருக்கலாம், எழுதிருக்க தேவையில்லை. பட் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக எழுதி காமிச்சேன். அப்படி பார்த்தா மேலே 36 கீழே 1ன்னு வருது. அப்போ 36 வகுத்தல் 1, இது 36னே சொல்லலாம், கீழே 1 வந்ததால. இதை பாருங்க, ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டியில் பர்ஃபெக்டாக இருக்கு. இப்போ தெளிவாக உங்களுக்கு புரியுதுங்களா? சொல்கிற கான்செப்டே புரிஞ்சிச்சா? அடுத்த கணக்கு போலாமா? போயிடுவோம், பரவாயில்லையே. இப்போதான் நீங்கள் மொதல் வாட்டி பார்க்குறீங்கன்னா LCM HCF கான்செப்டே தெரியலனா கூட ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். சரிங்களா? வாங்க அடுத்த கணக்கு பார்த்தா தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இதே அழிச்சு விட்டுறேன், இது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. சரிங்களா? ஓகே, எல்லாமே ஆயிடுச்சா? அடுத்தது மூணாவது கணக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கேயும் இருக்குது. அடடா, எல்லாத்தையும் அழிச்சிடுவோம். ஓகே, மூணாவது கணக்கு. மூணாவது கணக்கு 2018 TNPSCல கேட்டிருக்கான். 2/3, அதுக்கப்புறம் 4/9, 5/6, 7/12 LCM நீ போமா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ கொஷின்ல LCM அப்படின்னு கேட்டுட்டாவே மேலே இருக்கிற நம்பர்ஸ் 2 4 5 7க்கு LCM கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற 3 9 6 12க்கு HCF கண்டுபிடிக்கணும். இவ்வளோதான் தேரி. அப்போ மேலே இருக்கிற நம்பர் 2 4 5 7. LCMக்கு கான்செப்ட் என்னன்னா, ஏதோ அந்த 4 நம்பர்ல ஏதாவது 2 நம்பர் காமனாக ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் கூட ஒரு ஸ்டெப்பு இறக்கிக்கலாம். அதே மாதிரி எத்தனை ஸ்டெப் வேணாலும் இறக்கிட்டே போகலாம், தப்பே கிடையாது. அப்போ இங்கே பாருங்க, 2 4 5 7ன்னும் போது இந்த 2ம் 4ம் ரெண்டாவது வாய்ப்பில் பர்ஃபெக்டாக வரும். அப்போ நான் 2ன்ற நம்பரை வெளியே எடுத்துக்கிறேன். ஓ 2 2, 4 2 4 அப்படின்னு வரும். 5 ரெண்டாவது வாய்ப்பில் வருமா? வராது, அப்படியே இருக்குங்க. 7 ரெண்டாவது வாய்ப்பில் வருமா? வராது, அப்படியே இருக்குங்க. இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா 1 2 5 7 இருக்கா? இது ஏதாவது 2 நம்பராவது காமனாக ஒரு வாய்ப்பாடில் வருமா அப்படின்னு பாருங்க. சரிங்களா? 3 4 வந்தால் கூட ஓகே, பட் மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். பட் வராது, கரெக்டாக வரவே வராது. அப்போ என்ன பண்ணிக்கலாம், அப்படியே நிறுத்திட்டு இப்போ வெளியில இருக்கு பாருங்க, அவுட்டர்ல இருக்கிற இந்த நம்பரை மட்டும் பெருக்கணுங்க. புரியுதுங்களா? அப்போ 2 1 2 5 7 பெருக்குனா ஆன்சர், அவ்வளோதாங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக கான்செப்ட் புரியும் அப்படின்னு நம்புறேன். அப்போ 2 2 4 4 7 28, 28 5 28 கூட 5 உங்களுக்கு பெருக்க தெரியலனா எந்த எண்ணெய் நீங்கள் 5ஆல பெருக்கிறீங்களோ அந்த எண்ணெய் பாதி ஆக்கி ஒரு 0 போட்டுங்க. இதான் தேரி. அப்போ 28 நான் 5ஆல பெருக்கணும், எனக்கு டக்குன்னு வரலன்னா 28ல் பாதி 14, ஒரு 0 போட்டுக்கிட்டா 140, அவ்வளோதான். பாருங்க, பேப்பர் பேனா எதுவுமே இல்லை, மனசுலயே பெருக்கிட்டேன். கண்டிப்பாக உங்களாலையும் முடியும். சரிங்களா? அப்போ 140 LCM கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ கீழே இருக்கிற நம்பருக்கு HCF கண்டுபிடிக்கணும். 3 6 9 6 12. இங்கே பாருங்க, நான் தப்பாக சொல்லிட்டேன் நம்பரை. 3 9 6 12 கரெக்டாக இது என்னங்க கீழே இருக்கு? கரெக்டா 3 9 6 12. எஸ். அப்போ இந்த நம்பர் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? HCF கண்டுபிடிக்கணும். ஏன்னா நம்ம மேலே LCM கண்டுபிடிச்சிட்டோம், கீழே HCF கண்டுபிடிக்கணும். ஒரு டானா வகுத்தல் போட்டுக்கிட்டேன். இப்போ HCFக்கான கான்செப்டே என்ன அப்படின்னு கேட்டா, எத்தனை நம்பர்ஸ் இருக்கோ, இப்போ இதில் 4 இருக்கு, 3 நம்பர் இருக்கலாம், 5 நம்பர் இருக்கலாம், எத்தனை நம்பர் இருந்தாலும் ஓகே. ஆனால் இப்போ 3 9 6 12 ஏதாவது காமனாக ஒரு வாய்ப்பாட்டில் வரணும், எல்லா நம்பருமே வரணும். அப்படின்னா தான் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் 1, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்படி பார்த்தா 3 9 6 12 எல்லாமே மூணாயிரக்குள்ள வருங்க. வரும் தானே? நீங்களே பாருங்க. இப்போ நான் பாருங்க, ஒரு 3ன்னு போட்டுக்கிறேன். 1 3 3, 3 3 9, 2 3 6, 4 3 12. ஆத்தாடி, ஒரு வாய்ப்பாட்டில் வந்துருச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப் நான் ஒரு ஸ்டெப் இறங்கிட்டேன். நான் முதல்ல சொல்லிட்டேன், HCFனா கொடுக்குற நம்பர் எல்லாம் ஒரு வாய்ப்பாட்டில் வரணும், வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கணும், இல்லைன்னா ஆன்சர் 1ன்னு வச்சுக்கணும், அவ்வளோதான். இப்போ 1 3 2 4 ஏதாவது வாய்ப்பாடில் வருமா? ரெண்டு நம்பர், இந்த 2 4 வரும் சார்னா அதெல்லாம் கிடையாது. HCF பொறுத்த வரைக்கும் எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வரணும். அப்படின்னா 3 2 4 எந்த வாய்ப்பாடுலையும் வராது. அப்போ இதை நம்ம 1ன்னு வச்சுக்கணும். அதோட தான் முடிஞ்சிருச்சு. புரியுதா? அத்தோட நான் 1ன்னு வச்சுட்டு ஆன்சரை முடிச்சிட்டேன். இப்போ நல்லா கவனிங்க, இங்க வெளியே இதுதான் வெளியே. ஏன்னா இங்க வந்து ஆன்சர் 1 ஆயிடுச்சு. ஓகேவா? அப்போ இங்க இருக்கிற நம்பரை மட்டும் நீங்க பெருனா அது தாங்க HCF. புரியுதா? ஏன்னா ஒரு டானா வகுத்தல் போட்டு இந்த 1 3 2 4 எந்த வாய்ப்பாடுலையும் வராது. அதனால வெளியே 1ன்னு வந்துருச்சு. முடிச்சிட்டேன். அப்போ ஆல்ரெடி மேலே ஒரு 3 இருக்கு, கீழே ஒரு 1 இருக்குது. அப்போ ஆன்சர் இரண்டுத்தையும் பெருக்கி தான், 3ஐயும் 1ஐயும் பெருக்குனா 3 தான். சரிங்களா? அப்போ மேலே வந்து 140 இருக்கு, கீழே 3ன்னு இருக்கு. சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா இதாங்க ஆன்சர். மேலே 140 LCM கண்டுபிடிச்சிட்டோம், கீழே 3ன்றது வந்து HCF கண்டுபிடிச்சிட்டோம். வச்சுக்கிட்டேன், சுருக்க முடியாது. அப்போ 140 வகுத்தல் 3 ஆன்சர் டி தான் சரியான விடை. இப்போ பாருங்க, தெளிவாக புரிஞ்சிருச்சா? ஓகேங்களா? ஏன்னா எனக்கு LCMனா என்னன்னு தெரியாது, HCFனா என்னன்னு தெரியாது, இந்த மெத்தேடு விட்டுறக்கூடாது. உங்களுக்கு அது தெரியுதோ இல்லையோ, இவ்வளோதான். இந்த தேரி கூடமா தெரியாது, இது ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட இப்போ நம்ம 3 கேள்விகள் LCM base பண்ணி பார்த்தாச்சு. ஓகேவா? இப்போ நாலாவது கேள்வி 7/11/2021 TNPSC கேட்டிருக்காங்க. 2/3 நான் எழுதிக்கிறேன். 2/3 4/5 6/25 இன் மீ போவா HCF யாது? இப்போ ஒரு 3 சம் வந்து LCM தான் கொஸ்டினாக கேட்டிருந்தான். இப்போ இந்த கேள்வியில HCF கேட்டிருக்கான். இந்த மாதிரி இப்போ HCF என்ன கேட்குறானோ அதை ஞாபகம் வச்சுங்க. என்ன கேட்டிருக்கான்? HCFா? அப்போ HCF equal to இப்போ மேலே இருக்கிற நம்பருக்கு HCF கண்டுபிடிங்க, கீழே இருக்கிற நம்பருக்கு LCM கண்டுபிடிங்க. அவ்வளோதாங்க. அவன் என்ன கேட்குறானோ, LCM கேட்டால் மேலே இருக்கிற நம்பருக்கு LCM கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிறதுக்கு HCF கண்டுபிடிக்கணும். இல்லை HCFன்னு கேட்டால் மேலே இருக்கிற நம்பருக்கு HCF கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிறதுக்கு LCM கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான். அப்போ என்ன கேட்குறானோ அதை மேலே இருக்கிற நம்பருக்கு, எது கேட்கலையோ அது கீழே. அவ்வளோதான். சூப்பர், தெளிவாயிடுச்சா? சூப்பருங்க, சூப்பருங்க. அப்போ இதை மட்டும் நான் அழிச்சு விட்டுறேன். அழிச்சிட்டு இப்போ என்ன பண்ணலாம், மேலே இருக்கிற நம்பருக்கு இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடணுங்க. ஏன்னா அவன் என்ன கேட்குறானோ அதான் மேலே கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ HCF கேட்டதால இந்த 2 4 6க்கு HCF, இதுக்கு HCFும் இதுக்கு LCMும் கண்டுபிடிக்கணும். கரெக்டா? ஓகே. அப்போ 2 4 6 இந்த 3 நம்பருக்கு ஒரு டானா வகுத்தல் போட்டுறேன். போட்டு இந்த 3 நம்பரும் ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் இருந்தா ஒரு ஸ்டெப் வெளியே வரும், இல்லைன்னா ஆன்சர் 1. இதான் நான் தியரி. ஹெச்சிஎஃப்னா இதான். அப்போ 2 4 6 எந்த வாய்ப்பாட்டில் வரும் அப்படின்னு கேட்டால் ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும். கரெக்டா? இப்படி ரெண்டுன்னு வெளியே எடுத்துக்கிறேன். ஓ 2 2 ஈ 2 4 3 2 6. கரெக்டா? சூப்பர். ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் நம்பர் போகிறேன்னா இதையும் இதையும் பெருக்குனா இங்கே வந்துருங்க. இந்த ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா 4 வரும், மூணையும் ரெண்டையும் பெருக்குனா 6 வரும். இவ்வளோதான். இதான் தியரி. ஓகேவா? நான் காமனாக ரெண்டாவது வாய்ப்பாடில் வகுப்போனா அந்த ரெண்டு அப்படி வச்சுக்கிறேன். எந்தெந்த நம்பரை பெருக்குனா அந்த நம்பர் வருமோ அதை கீழே இறக்குறேன். அவ்வளோதான். சரிங்களா? புரியுதா நான் சொல்றது? குழந்தைங்க சொல்ற மாதிரி சொல்கிறேங்க, புரியும் தான் நினைக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு தான் தெரியும். ஓகே ரைட்டு. இப்போ அடுத்த ஸ்டெப்பு. இப்போ இங்கே 1 2 3 அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு டானா ஒருத்தர் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த 1 2 3 ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் வரும் அப்படின்னா ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் 1ன்னு மாறிடும். 1 2 3 எந்த வாய்ப்பாடுலையும் வராது, அப்போ ஆன்சர் 1ன்னு மாறிடும். சரிங்களா? இவ்வளோ முடிஞ்சிருச்சு. இப்போ என்னன்னா இந்த சைடில் இருக்கிற இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கணுங்க. ரெண்டையும் ஒன்றையும் பெருக்குனா 2ன்னு வரும். அப்போ மேலே வந்து ஓவராலாக 2 அப்படின்னு ஆன்சர் வரும். அப்போ மேலே இருக்கிற நம்பருக்கு HCF 2. ஓகேவா? அடுத்தது இப்போ கீழே இருக்கிற நம்பர், கீழே 3 5 25, இதுக்கு LCM கண்டுபிடிக்கணும். சரிங்களா? 3 5 25. இங்கே பாருங்க, 3 5 25 இதை எடுத்துக்கிறேன். இதுக்கு ஒரு டான வகுத்தல் போடுறேன். இப்போ இது எதை கண்டுபிடிக்கணும்? LCM. கரெக்டா? எல்சிஎம்க்கான கான்செப்ட் என்ன? கொடுக்குற நம்பர்ல மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். ஓகேவா? அப்போ 3 5 25 ஏதாவது வாய்ப்பாட்டில் வருமான்னு கேட்டால் இந்த 5 25 5 வாய்ப்பாடில் வரும். அப்போ வருதுன்னா ஒரு 5 போட்டு 3 5 வாய்ப்பாடில் வருமா? வராது. அப்போ அப்படியே அதை இறக்கணும். சரிங்களா? 3ன்றத கீழே நான் இறக்கிறேன். சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் வந்து வரலன்னா அந்த நம்பர் அப்படியே எடுத்துக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. வரத்தாந்தா இப்போ 5 வந்து ஓர் 5 5ன்னு வரும், அப்போ 1 வெளியே வந்துடுது. அடுத்தது 5 5 25ன்னு வரும், 5 வெளியே வந்துடுது. சரிங்களா? ஃபினிஷ். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் இப்போ இது ஒரு டானாவகுத்தல் போடணும். போட்டுட்டு இந்த 3 1 5 ஏதாவது 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வருமான்னு பாருங்க. வராது சார், எதுலையுமே வராதுன்னா அப்போ இந்த டானாவகத்தில் கேன்சல் பண்ணிட்டு இப்போ அவுட்டரில் வெளியில் இருக்கிற மொத்த நம்பரையும் பெருக்கணுங்க. அவ்வளோதான். இதான் LCM HCF different. என்ன புரியுதோ அப்படி கமாண்ட் எழுதி வச்சுங்க, ஒரு குறிப்பு மாதிரி எழுதுங்க, வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? அப்போ 3 1 5 பெருக்குனா முடிஞ்சிருச்சு. அப்போ 5 25, 25 நான் 3ஆல் பெருக்குனா 25 25 50, 50 ஒரு 25 75. அப்போ கீழே LCM வந்து 75, மேலே HCF வந்து 2. அப்போ கீழே மேலே 2, கீழே 75. கரெக்டாக? இப்போ இதை சுருக்க முடிஞ்சால் சுருக்கிடுங்க, எல்லாம் இதான் ஆன்சர். அப்போ 2 divided by 75, sorry 2 divide by 75, option C தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா?
கரெக்டுப்பா. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? நான் பொறுமையாக 6 கணக்குனாலும் இத்தோடு இந்த டைப்பே தூக்கி போட்டுடலாம். அதனால தான் பொறுமையாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அடுத்தது அஞ்சாவது கேள்வி. அஞ்சாவது கேள்வியில் என்ன கேட்டிருக்கான்? 1 எங்க எழுதிடலாம், எழுது நல்லா இருக்கும். 1/2, 1/3, 2/3, 3/4, 4/5. அப்படிங்கப்பா 5 நம்பர் கொடுத்துருக்காங்கப்பா. மீ போவா HCF காண்க அப்படின்னு 6/11/2021 TNPSC கேட்டிருக்காங்க. அப்போ இதுல என்ன கேட்டிருக்கோம்? HCF. HCFனா மேல இருக்கிற இந்த 1 1 2 3 4க்கு HCF கண்டுபிடிக்கணும். ஆமா தானே? கரெக்ட். கீழே இருக்கிற 2 3 3 4 5க்கு LCM கண்டுபிடிக்கணும். ஆமா தானே? ஆமாங்க. அப்போ மேல இருக்கிற 1 1 2 3 4 இந்த நம்பருக்கு HCF கண்டுபிடிக்கணும். ஒரு டானா வகுத்தல் போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ HCFக்கான கான்செப்ட் என்ன? எத்தனை நம்பர்ஸ்னா இருக்கட்டும், 5 நம்பர் இருக்கு, 5மே ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். எந்த வாய்ப்பாடுனா இருக்கட்டும், ஒரு வாய்ப்பாட்டில் வந்தாதான் ஒரு ஸ்டெப் இறங்கும். இல்லைன்னா 1 ஆன்சர். 1 1 2 3 4 எந்த காமனான ஒரு வாய்ப்பாடுலையும் வராது. அப்போ 1 ஆன்சர் முடிஞ்சிருச்சு. அப்போ 1 தான் ஆன்சர் மேலே மேலே. சரிங்களா? அப்போ மேல் ஒர்க்கு முடிஞ்சிருச்சு, 1ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ கீழே LCM கண்டுபிடிக்கணும். என்ன? 2 3 3 4 5. கரெக்டா? நம்பர் செக் பண்ணிக்கலாம். ஆமாம், 2 3 3 5 2 3 3 4 5. இந்த எண்ணுக்கு LCM கண்டுபிடிக்கணும். LCMக்கான கான்செப்ட் என்ன சொன்னேன்? ஏதாவது 2 நம்பர் ஒரு வாய்ப்பாடில் வந்தாலும் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். அப்போ இங்கே 3 3ன்றது 3 வாய்ப்பாடில் வரும். அப்போ நான் இங்கே 3ன்னு வெளியே எடுத்துக்கிறேன். 2 3 வாய்ப்பாடில் வருமா? வராது. அப்போ 2 அப்படியே போடுங்க. 3 ஓர் 3 3 வரும். இது 3 ஓர் 3 3 வரும். அடுத்தது 4 வந்து வராது, அப்படியே இறக்கிறேன். வரலன்னா அப்படியே இறக்கணும். 5 வராது, அதையும் அப்படியே இறக்கிட்டேன். சரிங்களா? இப்போ மறுபடியும் ஒரு டானா, இப்போ ஒவ்வொரு ஒர்க்கு முடிச்சிட்டேன். இப்போ செகண்ட் ஒர்க்கு மறுபடியும் ஒரு டானா வித்தல் போடுறேன். இப்போ இருக்கிற இந்த 5 நம்பரில் ஏதாவது 2 நம்பர் ஒரு வாய்ப்பாடில் வந்தாலும் ஒரு ஸ்டெப் போடணும். சரிங்களா? அப்படி பார்த்தா இந்த 2ம் 4ம் ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும். அப்போ நான் இங்கே 2ன்னு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஓ 2 2 1 ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, அப்படியே இறக்கிட்டேன். 1 ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, அப்படியே இறக்கிட்டேன். 4 வந்து 2 2 4ன்னு வரும், இறக்கிட்டேன்னா 5 ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, 5 அப்படியே போட்டுட்டேன். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் எதுவுமே காமனாக இருக்காது. ஏன்னா இந்த 2 5ம் காமனாக இந்த வாய்ப்பாடுலேயும் வராது. LCMக்கான தேரி என்னன்னா, கடைசியாக இப்போ பாருங்க, நான் போட்டு பாருங்க, கீழே இருக்கிற எல்லா நம்பரையும் பெருக்கணும். எவ்வளோ தூரம் என்னால் ஃபில்டர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் ஃபில்டர் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் அப்படியே பெருக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? அப்படின்னா அங்கே பாருங்க, ஓர் 3 3 ஈர் 3 6ன்னு இங்கே வந்துடும். அதுக்கப்புறம் ஓரஞ்சு 5 ஈரஞ்சு 10ன்னு வரும். இந்த ஒன்றெல்லாம் அப்படியே விட்டுடலாம், ஏன்னா ஒன்றா விட எதை பெருக்கணும் அதுதான். அப்போ 6ஐயும் 10ஐயும் பெருக்குனா 60, அவ்வளோதாங்க 60. அப்போ மேலே 1 கீழே 60, அப்படிதானே? எஸ். ஏன்னா மேலே HCF கண்டுபிடிக்கணும் 1, கீழே LCM கண்டுபிடிக்கணும் 60, 1/60 அப்படின்னு வருது. ஆன்சர் பாருங்க தெளிவாக இருக்குதுங்க, ஒன்றும் இல்லை, அப்படியே குழந்த மாதிரி போட்டுக்கலாம். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்தது ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி தான் 2015 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. நம்மளுடைய தேரியே என்ன தெரியுங்களா? ஒரு குரூப் 2ல ஒரு டைப் கேட்டிருந்தா அந்த டைப்பில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு ஒரு 10 கொஷினாவது ஒர்க் அவுட் பண்ணணும். இது பெரிய கணக்கு கிடையாது, அதனால ஒரு 6 கணக்கு எடுத்துகிட்டு வந்தேன். LCMல ஒரு 3, HCFல ஒரு 3. சரிங்களா? இப்போ இந்த கேள்வி பாருங்க, 4/9 5 சாரி 2/5ங்க, 2/5 6/8 2/5 2/5 ரெண்டு இடத்துல இருக்கு. சரிங்களா? இன் மீ போ வா HCF காண்க அப்படின்னு 2015 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த சம்மை வந்து போட ஆரம்பிச்சிருங்க. போட்டுட்டு எது ஆன்சர் அப்படின்றத சொல்லுங்க. 1/180, 2/181, சி வந்து 2/350, டி 1/142 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க. புரியுதா இல்லையா அப்படின்றத தயவு செஞ்சு சொல்லுங்க. இப்போ இந்த மாடல் LCMனா என்னன்னு தெரியுது, HCFனா ஓவராலாக என்னன்னு எனக்கு கொஞ்சம் புரியுது அப்படின்னா அடுத்த டைப்பு LCM HCF தனித்தனியாகவே பார்க்க போகிறோம். அதில் உங்களுக்கு தெளிவாகவே புரிஞ்சிடும். அடுத்த கிளாஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ப்ரூஃபோடையே நான் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.